வணக்கம். முருகப்பெருமானின் அவதார திருநாளான வைகாசி விசாகத்தின் சிறப்பு பற்றி நம்ம பார்க்க போறோம். எப்போதும் வைகாசி விசாகம் வைகாசி மாசம் பௌர்ணமி நாள்ல தான் வரும். வைகாசி விசாகத்தன்னைக்கு நாம விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கு பூஜை செய்தால் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணமாகும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும். அதுக்கப்புறம் நீண்ட காலம் தடைப்பெற்ற விஷயங்கள் எல்லாம் வெற்றிகள் பெறும். நீங்க உங்க வீடு பக்கத்துல இருக்க முருகன் கோவிலுக்கு போய் கந்தசஷ்டி கவசம் படிக்கலாம், ஸ்கந்தகுரு கவசம் படிக்கலாம், சண்முக கவசம் படிக்கலாம், அதுக்கப்புறம் சுப்பிரமணிய புஜங்கம் படிக்கலாம், வேல்மாறல் படிக்கலாம். இல்லைன்னா முருகனுடைய மூல மந்திரத்தை 108 முறை சொல்லலாம். உங்களால எது முடியுதோ நீங்க அதை செய்யலாம். கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலே கூட பூஜைகள் செய்யலாம். முருகப்பெருமானுடைய அவதாரத்தை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். தாரகாசுரன்ற அசுரன் பிரம்மதேவனை நோக்கி தவம் புரியறான். அவனுடைய தவத்தினால மகிழ்ச்சி அடைந்த பிரம்மதேவர் அவன் கண் முன்னாடி தோன்றி என்ன வரம் வேணும்னு கேட்கிறார். அதுக்கு தாரகாசுரன் தனக்கு சாகா வரத்தை கொடுக்க சொல்றான். அதெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு பிரம்மதேவன் சொன்னதும் அவன் ரொம்ப புத்திசாலித்தனமா சிவபெருமானுக்கு பிறக்கிற ஆண் குழந்தையால தனக்கு மரணம் ஏற்பட வேணும்னு கேட்கிறான். பிரம்மதேவனும் சரின்னு சொல்லிட்டு அந்த வரத்தை கொடுத்துட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் அவனுடைய கொடுமைகள் ரொம்ப அதிகமானது. தேவர்களும் சரி, மனிதர்களும் சரி, முனிவர்கள் எல்லாரையும் அதிகமா கொடுமைப்படுத்தினான். தேவர்கள் எல்லாம் இந்திரன்கிட்ட போய் முறையிட்டாங்க. இப்போ தாரகாசுரனை கொல்றதுக்கான நேரம் வந்துருச்சு, நீங்க போய் சிவபெருமான்ட்ட சொல்லுங்கன்ட்டு. அப்போ சிவபெருமான் தியானத்துல இருந்தார். அவருடைய தியானத்தை கலைக்கிறதுக்காக மன்மதனை அனுப்பி விடுறாங்க. மன்மதனும் தன்னுடைய லீலைகள்ல சிவபெருமானுடைய தியானத்தை கலைக்கிறாரு. இதனால கோவப்பெற்ற சிவபெருமான் தன்னுடைய நெற்றிக்கண்ணை திறக்கிறாரு. அந்த நெற்றிக்கண்ணுல இருந்து வந்த பொறியால மன்மதன் எரிஞ்சிடறாரு. அதுக்கப்புறம் எல்லா தேவர்களும் வந்து சிவபெருமானை சமாதானப்படுத்தி மன்மதனுக்கு திரும்ப உயிர் கொடுக்குறாங்க. அந்த சமயத்துல பார்வதி தேவி ஹிமாவத் ராஜாக்கு மகளாக பிறக்கிறாங்க. நாராயணன் வந்து பார்வதி தேவி கிட்ட சிவபெருமானை பத்தி சொல்லி அவங்கள சிவபெருமானை கல்யாணம் பண்றதுக்கு தூண்டி விடுறாங்க. பார்வதி தேவியும் சிவபெருமானை கல்யாணம் பண்றதுக்காக கௌரி குண்டுன்ற இடத்துல நிறைய வருஷங்கள், 1000 வருஷத்துக்கு மேல தவம் புரிஞ்சிட்டு இருக்காங்க. இவங்களுடைய தவத்தை வந்து சந்தோஷம் அடைஞ்ச சிவபெருமானும் பார்வதி தேவியை கல்யாணம் பண்றதுக்கு ஒத்துக்கிறாங்க. இவங்களுடைய கல்யாணம் திரியுக நாராயணர் கோவில்ன்ற இடத்துல எல்லா தேவர்கள் முன்னாடி விஷ்ணு பகவானால் நடத்தி வைக்கப்பட்டது. அடுத்த பாகத்துல நம்ம முருகப்பெருமானுடைய அவதாரத்தை பத்தி பார்க்கலாம். நன்றிகள்.